Gudiyatham Kammavar Seva trust மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராஜகோவில் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் கம்மவார் சேவா டிரஸ்ட் சங்கம் மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கத்தின் சார்பில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை கம்மவார் சேவா டிரஸ்ட் சங்கத்தின் நிர்வாகிகள் ஜெகநாதன், ராஜேந்திரன், பாலாஜி, சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு கண் சம்பந்தமான தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்ணில் சதை வளர்ச்சி, தொடர் ஒற்றை தலைவலி, கண்புரை உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு பரிசோதனை மற்றும் ஆலோசனை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து 120 பேர் தேர்வு செய்யப்பட்டு கண் அறுவை சிகிச்சைக்காக சென்னைக்கு அனுப்பி வைத்தனர். இம்முகாமில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயனடைந்தனர். முகாமில் மூக்கு கண்ணாடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது.